ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வெங்கட் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே கமல் சார் கிட்ட வந்து பேசும் பொழுது விக்ரம் படத்துடைய சீக்குவல் வந்து பண்ணுறதா ஒரு ஐடியாவில் இருந்தாராம். அவர் வந்து அந்த கோட்டுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்திருந்தார். அப்போ லேட்டஸ்ட்டாக கொடுத்த பேட்டியில் கமல் சாரை பற்றி பேசியிருந்தார். வெங்கட் பிரபு தெரியும்ல, மங்காத்தா, கோவா அந்த படம் எடுத்தவர். ஸோ அப்போ முதல் தடவை வந்து அவர் விக்ரமுடைய சீக்வல் அப்படின்றத அவங்க தான் பிளான் பண்ணாங்களாம். ஏன்னா அப்போ வந்து நிறைய விஷயங்கள் பண்ணலாம், புதுசு புதுசாக ஐடியாலாம் வச்சுருந்தாராம். பட் அது வந்து டிஸ்கஷன் அடுத்தடுத்து போகும்போது சரியாக மெட்டீரியலைஸ் ஆகலை போல தெரியுது. அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். இப்போ ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூலையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரூ லைஸ் மாதிரியே ஒரு ஸ்டோரி வச்சுருந்தேன் அப்படின்ற மாதிரி கோவா டைமில் வந்து கமல் சார் மீட் பண்ணியிருக்காரு. கோவா படம் எடுக்கும் பொழுது அப்போ கமல் சார் சொல்லியிருக்காரு, என்கிட்ட ஒரு ஷேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வரூபம் கதை சொல்லியிருக்காரு. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கமல் சார் கிட்ட ஒரு கதையை நீங்கள் கொண்டு போகும்போது அதுலேருந்து ஒரு மூணு கதை அவரே சொல்கிறாரு. ஸோ அந்த லெவலுக்கு ஒரு வாஸ்டான ஒரு நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சாருக்கு வந்து இருக்குது அப்படின்றத மட்டும் சொல்லியிருந்தார். ஸோ சீக்கிரம் நம்ம படம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாருன்னு சொல்லி கோவா டைமில் சொன்னது. இப்போ கோர்ட்டில் திருப்பி கேட்குறப்ப, இல்லைங்க கமல் சார் கூட படம் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது, அவருடைய ஸ்டோரி தான் ரொம்ப கிளியராக இருக்கணும், அது நான் வந்து எஃபர்ட் போட்டுகிட்டே இருக்கேன், கூடிய விரைவில் வந்து செட் ஆனோன்னு நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். பட் எனக்கு தெரிஞ்சு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் மூவி அப்படிங்கிறது பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்றது தான் எனக்கு தெரிஞ்சு வெங்கட் பிரபு பண்ண மாட்டார்னு நினைக்கிறேன், அவர் இயக்கத்தில் கமல் சார் பண்ணுறது அப்படிங்கிறது. பட் இந்த நிகழ்வு ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் கமல் சார் வந்து புத்தாண்டில் ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காரு கமல் ரசிகர்களுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தாண்டு வந்து நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கணும், நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க. ஏன்னா கமல் சார் எனக்கு பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு விஷயம் டெய்லி ஏதாவது ஒன்று கற்றுப்பார். அந்த அந்த ஒரு பேட்டர்னில் நானும் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு விஷயம், ஒரு வேர்டோ இல்லை ஏதோ ஒன்று, ஒரு நல்ல பழக்கம் இல்லை வந்து ஏதோ ஒரு பழக்கம் கமல் சார் பண்ணி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்ல, அதில் அவருடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்குல்ல, அதை மேம்படுத்துறது தான் அவருடைய இந்த வட்டம் ஒரு குறிக்கோளாக இருக்குது போல். அதாவது ஃபினான்ஷியலாக அதில் நிறையா வாய்ப்புகள் வந்து வழங்கப்பட வேண்டும். ஃபினான்ஷியலாக அது வந்து ஆர்கேஎஃப்ஐ வந்து முந்தி வந்து அப்பப்போ படம் தயாரிக்கும், இனிமேல் வந்து ரெகுலராக வருஷத்துக்கு ரெண்டு படம் தயாரிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காராம். ஸோ ரொம்ப ரொம்ப happy. So I am very very happy Kamal sir இந்த ஒரு விஷயம் இனிஷியேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. So all the best Kamal sir அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜா அவர்கள் இந்த அபூர்வ சங்கீதம் எபிசோடில் வந்திருந்தார்ல மும்பை எக்ஸ்பிரஸ் படத்துக்கு, அங்கே சில விஷயங்கள் வந்து பேசினாங்க. அப்போ எனக்கு வந்து மொதல் படத்தில் இசை தெரியாது, நூறாவது படத்தில் இசை தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே கமல் சார் அங்கிருந்து ஒரு தக் லைஃப் கொடுக்குறாரு. அப்போ இசைக்கு உங்களை தான் தெரியுமே, அப்புறம் எதுக்கு நீங்கள் தெரியாது தெரியாதுன்னு இருக்கீங்க, விடுங்க பாஸ், விடுத்து அடுத்த வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. ஸோ அது ரொம்ப இயல்பாக இருந்தது. இளையராஜா அதை பார்த்துட்டு, ஏய் என்னப்பா இப்படி கலாய்ச்சி விட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ வேற லெவல். அதுவும் இளையராஜா வந்து எதிர்பார்க்கல, ஓகேங்களா? அதே மாதிரி கமல் சாரை பற்றி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா டியூன் போடுறதுக்கு என்ன உயிரை இவர் வாங்கின மாதிரி யாரும் வாங்கினதே கிடையாது, அந்த அளவுக்கு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பார் கமல் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவார். ஆனால் அவரோட ஒர்க் பண்ணுறது ஒரு புதுமையான ஒரு அனுபவமாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும், ரொம்ப ஸ்மூத்தாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொன்று அவர் கூட இருக்கும்போது எனக்கும் நிறையா நாலேஜ் ஷேரிங்கும் வந்து இருக்கும், நிறைய கற்றுக்குவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து புகழ்ந்து பேசியிருக்கிறார். அடுத்து நம்ம மனைவி, அதாவது விவேக் அவர்களுடைய மனைவி, மனைவின்ற டக்குன்னு அந்த பேர் ஞாபகம் வரல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்யாணத்துக்கு கமல் சார் வந்தது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் இருக்குது. அடுத்து அவர் ஒரு வீடு கட்டினப்ப விவேக் சார் கூப்பிட்டா நாங்கள் ஃபேமிலியோட போயிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் படத்தில் நடிக்கல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இந்த இது சொன்னாங்க. அதாவது நல்ல டேர்ம்ஸில் தான் அவங்க இருந்தாங்க. பட் பட வாய்ப்புகள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு அவருக்கும் அமையலை. ஸோ இந்தியன் டூ தான் அமைஞ்சிச்சு. பட் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பண்ண முடியாமல் போயிடுச்சு, ஒரு ரெண்டு மூணு ஷாட் தான் வந்து இருந்தார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொன்னார். அவங்க சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்கும் பொழுது, எனக்கு ரொம்ப ஒரு ஃபீலிங் இருந்தது அப்படின்ற மாதிரி விவேக்கோட மனைவி வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு ஏதாவது நியூஸ் இருந்தால் கண்டிப்பாக சந்திப்போம். ஓகேங்களா? Thank you guys. Happy new year to எல்லா கமல்ஹாசன் ரசிகர்களுக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Good bye.